தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஐக்கியத்திலிருந்து தொடர்ந்து உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நாளிலே பழைய ஏற்பாடு ஊழிய முறைகள், ஆராதனை முறைகள் இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் தான் அது அமலில் இருக்குமே தவிர, இயேசு வந்த பிறகு அதை கடைப்பிடிக்க வேண்டிய, சொல்ல வேண்டிய, அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்தை வசன அடிப்படையில் விளக்குறேன். எபிரேயர் ஒம்போதாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அன்றியும் முதலாம் உடன்படிக்கையானது ஆராதனைக்கேற்ற முறைமைகளும் பூமிக்குரிய பரிசுத்த ஸ்தலமுமா உடையதாக இருந்தது. பரிசுத்த ஸ்தலம் இருக்குல்ல, அது பூமிக்குரியது, பரலோகத்துக்குரியது அல்ல. பரலோகத்துக்குரியது மெய்யான கூடாரம். இந்த பூமியில் உள்ள ஆசரிப்பு கூடாரம் பொய்யான கூடாரம். அது நிஜம், இது நிழல். அதனால தான் மலையில் உனக்கு காண்பித்த அந்த பரலோகத்தில் உள்ள ரகசியங்களை காட்டுறாரு, அந்த மெய்யான கூடாரத்தை காட்டுறாரு. எபிரேயர் எட்டாம் அதிகாரத்தில் இருக்குது. அதை காட்டி இந்த மாதிரி செய்ய நீ எச்சரிக்கையாரு. அதனால் பூமிக்குரிய கூடாரமாக தான் இருந்தது தவிர அந்த பரலோக மெய்யான கூடாரம் கிடையாது. மெய்யான ஊழியம் இல்லை, இது பொய்யான ஊழியம். கொஞ்ச காலத்தில் போயிடும், பொய் தானே அது. அதனால் நிழல் தானே, நிஜம் வரும்போது நிழல் போயிடும். அப்போ இயேசு வர்ற வரைக்கும் இது இஸ்ரேல் மக்களுக்காக, யூதர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சடங்காச்சாரம், அவ்வளோதான். இந்த பத்தாம் வசனம் பார்த்தீங்கன்னா, எபிரேயர் ஒம்பது பத்து, இவைகள் சீர்திருத்தம் உண்டாகும் காலம் வரைக்கும் நடந்தேறுபடி நடந்தேறும்படி கட்டளையிடப்பட்ட போஜனபானங்களும் பலவித ஸ்நானங்களும் சரீரத்துக்கேற்ற சடங்குகளே அல்லாமல் வேறல்ல. ரொம்ப தெளிவாக போட்டு சீர்திருத்தம் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு தான் அந்த சீர்திருத்தமே உண்டாச்சு. ஓய்வு நாளை மாற்றுறாரு, நியாயப்பிரமாணத்தை மாற்றுறாரு, பழைய மோசே முறைகளை மாற்றுறாரு, புது உடன்படிக்கைன்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் உள்ளதெல்லாம் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாரு. இவைகள் முழுவதும் சீர்திருத்தம் தான்.
இந்த சீர்திருத்தம் காலம் இயேசுவின் காலம்தான். அந்த காலம் வர்ற வரைக்கும், இயேசு வர்ற வரைக்கும் அவைகள் நிழலாட்டமாக, சடங்காச்சாரமாக, சரீரத்துக்குரிய பூமிக்குரிய காரியமாக தான் இருந்ததே தவிர வேற அல்லன்னே தெளிவாக போட்டிருக்க. பத்தாம் வசனத்தை திரும்ப படி. பதினோராம் வசனத்திலே கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டிப்பு சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வாயிலாகவும் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்னே போட்டு ரொம்ப தெளிவாக போட்டு. அதனால் உலகப்பிரகாரமான முறையில், பூமிக்குரிய முறையில், சரீரப்பிரகாரமான முறையில் இயேசு செய்யாமல் நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். நித்திய ரட்சிப்பு, நித்திய மீட்பு, லாங் லைஃபு, நீடோடி வாழ்வு, இதைத்தான் ஏற்படுத்தினார். பழைய ஏற்பாட்டு ஊழியம் அப்படி கிடையாது. இந்த மேகம் எங்கே இறங்குதோ அங்கே தான் கூடாரம் போட்டு எல்லா பனி முட்டு வேலையெல்லாம் செய்யணும் இந்த லேவியர்கள். அது திரும்ப அந்த மேகம் போகும்போது ட டக்குன்னு இவங்களும் கூடாரத்தை காலி பண்ணிவிட்டு எழுங்கடா ஐயோ அப்பான்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ஆமாம் திரும்ப போகணும். இப்படியே தான் கானானுக்கு போகக்கூடிய அளவில் வனாந்தரத்திலேயே போய் போனாங்க. அதில் அதுலேயும் நேர்மையாக இல்லாதனால செத்தாங்க. அவங்க மே அநேகர் மேலே தேவன் பிரியமாக இருந்ததில்லைன்னு சொல்கிற சொல்லியிருக்கு. அவங்க சவங்கள் வனாந்தரத்திலே விழுந்ததுன்னு இருக்கு. ஏன்னா கிறிஸ்துவ பரீட்சை பார்த்தாங்க, விக்கிரகாராதனைக்காரராக ஆனாங்க, வேசித்தனம் பண்ணாங்க, எவ்வளவோ இருக்குது. அதனால் அவங்கள ஆண்டவர் புறக்கணிக்கிறாரு, தள்ளுறாரு. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவங்களுக்கு மட்டும் இல்லை, முழு உலகத்துக்கும் ஆசாரியராக மீட்பு, நித்திய மீட்பை ஏற்படுத்துகிறார். மீட்புனா ரட்சிப்பு. முழு உலகம் ரட்சிக்க இயேசு வந்தார். அதான் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அதில் பிரதான பாவி நான் என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் சொல்லுது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரதான பாவின்னா ஒரு பெரிய வேத பண்டிதர், வேத ஞானி, வே யூதன், கமாலின் பாதத்தில் முறையாக வேதத்தை கற்றவன், பெரிய கெட்டிக்காரன். அவனே தன்னை பெரிய பாவின்னு சொல்லும்போது மற்றவங்கெல்லாம் ஏமாத்துறோம். அதனால் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். தேவன் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான் என்று ரோமர் மூணு இருபத்தொம்போதில் அவன் தான் சொன்னான். இயேசு மலை பிரசங்கத்திலே தேவன் வந்து நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறாரு, சூரியனை உதிக்க பண்ணுறாரு, அவர் பூரண சற்குணனாக இருக்கிறாரு, அது மாதிரி நீங்களும் எல்லாரும் இருங்கன்னு சொல்லி முழு உலகத்துக்கு ஒரே தேவனை தேவனாக அவர் எல்லாருக்கும் அன்பாக இருக்கார், எல்லார் மேலேயும் பூர்ணமாக இருக்கார், அது மாதிரி நீங்கள் எல்லாரும் ஆகுங்கன்னு முழு உலகத்துக்குரிய செய்தியை மலை பிரசங்க அடிப்படையில் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் மூன்று அதிகாரங்களில் முழு உலகத்துக்குமே சொன்ன சத்தியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இழந்து போனதை ரட்சிக்க தேட ரட்சிக்கத்தான் வந்தார் என்று இயேசு லூக்கா பத்தொம்போது பத்தில் சொன்னார். என்ன இழந்தார்? ஆதாம் சந்ததியை இழந்துட்டார். ஆதாமே நீ எங்கே இருக்கிறாயின்னு அவன் பாவம் செய்த போது கர்த்தர் தேடி வந்தார். அந்த தோட்டத்தில் அவன் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த சந்ததி அன்னைக்கு துளைக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, விரட்டப்பட்டது. அவங்கள கூட்டி சேர்க்க அவங்க எல்லாரையும் ரட்சிக்கத்தான் ஸ்திரீயின் வித்து உன் தலையை நசுக்கும் என்று ஆதியாகமம் மூணு பதினஞ்சில் அன்றைக்கே கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின்படி காலம் நிறைவே நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவராக கலாத்தியர் நாலாம் அதிகாரம் அஞ்சின்படி இயேசு பிறந்தார். முழு உலகத்தை ரட்சிக்க வந்தார். இன்னும் சொல்லப்போனால் லூக்கா ரெண்டு முப்பதில் புறஜாதிகளுக்கு ஒளியாக என் ரட்சனை என் கண்கள் கண்டதுன்னு சிமியோன் சொன்னான். இயேசுவை யூதர்களுக்கு இரட்சகராக இல்லாமல் ஆபிரகாமுடைய குமாரன் சொல்லி அவங்களுக்கு தான் சொந்தம் இல்லாமல் புறஜாதிகளுக்கு இவர் இவர் வந்து ஒளியாக வந்தாருன்னு அந்த சொன்ன ரகசியம் அதுதான். நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுக்கும் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று லூக்கா எட்டு பன்னெண்டில் சொன்னது அந்த அர்த்தம்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியை அந்த மெய்யான ஒளி என்று யோவான் ஒன்று ஒம்போதில் சொன்னது அந்த அர்த்தம்தான். அதுக்கு முன்னாடி ஒளியை பற்றி யோவான் ஸ்நானகன் சாட்சி கொடுத்தான். அவன் ஒளி அல்ல, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தானே தவிர அவன் அந்த ஒளி அல்ல. இயேசுவே அந்த மெய்யான ஒளி. அதுபோல் பழைய ஏற்பாட்டில் நிறையா தீர்க்க தரிசனங்கள் இயேசுவை பற்றி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒளி அல்ல, வழி அல்ல.
இயேசு தான் ஒளி, அவரே வழி, அவரே ஜீவனாக இருக்கார். ஆகவே இயேசு வர்ற வரைக்கும் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கள், ஊழியங்கள், ஆசரிப்பு கூடாரங்கள், லேவி முறை அமுலில் இருந்தது. இயேசு வந்த பிறகு பழையவைகள்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினேன்னு சொன்னார். சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார். நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் அழிக்கல்ல, நிறைவேற்றவே வந்தேன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாக ரோமர் பத்து நாலில் முடிவாக வந்தார். மத்தேயு அஞ்சு பதினேழு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார். நியாயப்பிரமாணத்தினாலே நீதி உண்டாகுமானால் கிறிஸ்து மரித்தது வீணாக இருக்குமேண்டு கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தொன்னில் இருக்குது. அதனால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற கிருபாதார பலியாக இயேசு ஆட்டுக்குட்டியாக வந்தார். நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாக இருக்காருன்னு ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டில் இருக்குது. அந்த அடிப்படையில் உலகம் முழுவதையும் ரட்சிக்க இரட்சகராக வந்தார். அவர் வரும் வரைக்கும் பழைய ஏற்பாட்டில் பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களை கொண்டு தேவன் சொன்னார். பலி முறைகள் இருந்தது, லேவி முறை ஊழியங்கள் இருந்தது. அவர் வந்த பிறகு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தலைகளாக மாற்றி புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தை, ஒரு வழியை இயேசு ஏற்படுத்துகிறார். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தில் நிலை கொண்டிருந்தால் நாம் பரலோகம் போகலாம். சத்தியத்தை நீ கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசலை திறவுங்கன்னு ஏசாயா இருபத்தி ஆறு ரெண்டில் இருக்குது. ஆகவே இந்த சத்திய வெளியில், சத்திய ஒளியில் நாம் எல்லோரும் பயணிப்போம். பழைய காரியங்களை, பழைய உடன்படிக்கையை இன்றைக்குள்ள நாதாரிக வித்தியாசம் தெரியாமல் சொல்கிறதுனால அவங்கள பின்பற்றாமல், அதை நீங்கள் நம்பாமல், அந்த அடிப்படையில் போதிக்கிற எல்லா போதனைகளையும் விட்டுட்டு இந்த அப்போஸ்தல நிருபங்களுக்கு வாங்க, இந்த உபதேசங்களுக்கு வாங்க, இயேசுவை தலைவராக்குங்க, பரலோகத்தை தலைமையிடமாக்குங்க, ஆதி அப்போஸ்தலர்களை வழிகாட்டியே ஆக்குங்க. நாம் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக இருப்போம். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தை வலுப்படுத்துவோம். நிறைய சத்தியங்களை மக்களுக்கு சொல்லி தமிழகத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாக, அதுவே உலக எழுப்புதலாக மாற ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.